அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் பன்னிரெண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டீன் ஃபார்ட்டியில் தொடங்கி நைன்டீன் செவன்ட்டி ஒன் வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் என்னென்ன, அதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, தோல்வி அடைஞ்ச படங்கள் என்ன, ஏன் தோல்வி அடைஞ்சது போன்ற விஷயங்களெல்லாம் ஒரு சின்ன அவுட்லைன் நம்ம பார்த்துட்டு வரோம். அதோடைய தொடர்ச்சி தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அகத்தியர். சீர்காழி கோவிந்தராஜன், மனோகர், டி ஆர் மகாலிங்கம், லக்ஷ்மி நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் பூவை செங்குட்டுவன், கே டி சந்தானம், உளுந்தூர்பேட்டை சண்முகம், ரா பழனிசாமி, நெல்லை அருள்மணி, இசை குன்னக்குடி வைத்தியநாதன், கதை வசனம் டைரக்ஷன் ஏ பி நாகராஜன். மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட படம் இது. பெரிய நட்சத்திர பட்டாளம், அதிகமான பொருட்செலவு, இனிமையான பாடல்கள், மக்களை வந்து ரொம்ப கவர்ந்த படம் இது. இதில் வந்து ஒரு பாடல் காட்சி, வென்றிடுவேன் நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி பாடல். அகத்தியருக்கும் ராவணனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போட்டி. இதில் வந்து அகத்தியராக நடித்தது வந்து சீர்காழி கோவிந்தராஜன். ஸோ இந்த பாட்டை கம்போஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, அகத்தியருக்கு வந்து சீர்காழியை பாடிடுவார் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ராவணனுக்கு வந்து டிஎம்எஸ்ஸை பாட வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, இந்த போட்டி பாட்டில் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ராவணன் தோற்றுருவார். இதை எப்படி நம்ம டிஎம்எஸ் கிட்ட சொல்கிறது, சீர்காழி கிட்ட டிஎம்எஸ் தோக்குற மாதிரி சம்மதிப்பாரா அப்படின்ட்டு ரொம்ப தயக்கத்தோட குன்னக்குடி வைத்தியநாதன் வந்து டிஎம்எஸ் கிட்ட சொல்கிறாரு விஷயத்த. விஷயத்தை கேட்ட டிஎம்எஸ் வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாரு. அதனால் என்ன, தோக்க போகிறது வந்து ராவணன் தானே, இந்த டிஎம்எஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடி கொடுப்பாரு. மிகவும் பிரபலமான பாடல், நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன் அப்படின்ட்டு டிஎம்எஸ்க்கும் சீர்காழிக்கும் ஒரு பெரிய போட்டி அந்த பாட்டில் நடக்கும். இது போன்ற இனிமையான பாடல்களோடு நூறு நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கங்கா. ஜெய்சங்கர், ராஜ்கோகிலா, மேஜர் சுந்தரராஜன், அசோகன் நடித்த இந்த படத்திற்கு வசனம் மாறா, பாடல்கள் கண்ணதாசன், இசை சங்கர் கணேஷ், கேமரா தயாரிப்பு டைரக்ஷன் கர்ணன். ஒரு தந்தையை கொன்றவனை மகன் பழிவாங்கக்கூடிய ஒரு கதை. ஆங்கில படங்களை போலவே வந்து கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாமே இருக்கும். காட்சி அமைப்புகள், சேசிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கர்ணன் வந்து ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி எடுத்திருப்பார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ராங்கோ நீரோ, டெரன்சில் இதெல்லாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஜெய்சங்கர் தான். கவுபாய் கேரக்டர் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஜெய்சங்கரை தவிர வேற யாரையுமே கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஜெய்சங்கர் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் இந்த படத்தில். ஆங்கில படங்களுக்கு நிகரான சேசிங், அதே போல் இங்கிலீஷ் படங்களுக்கு நிகரான கவர்ச்சி காட்சிகள். இது வந்து யங்ஸ்டர்ஸை வந்து தேட்டர் பக்கம் அப்படி இழுத்தது.
இங்கிலீஷ் படத்தில் வரக்கூடிய மியூசிக்கெல்லாம் அப்படியே கொடுக்கறதுக்கு ஒரு சங்கர் கணேஷ், இங்கிலீஷ் பட ஆங்கிள்லேயே படத்தில் கம்ப்ளீட்டாக எடுக்கிறதுக்கு ஒரு கர்ணன், ஆங்கில நடிகர்கள் போலவே நடிக்கிறதுக்கு ஒரு ஜெய்சங்கர். இந்த மூணு பேர் இருக்கும்போது படத்தோட வெற்றி பற்றி கேட்கணுமே என்ன, படம் நூறு நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கண்ணா நலமா. ஜெமினி கணேசன், ஜெயந்தி, மேஜர் சுந்தரராஜன், குமாரி பத்மினி நடித்த இந்த படத்திற்கு கதை மதுசூதனன், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், வசனம் டைரக்ஷன் கே பாலச்சந்தர். ஒரு குழந்தைக்காக போராடக்கூடிய ஒரு ரெண்டு தாய்மார்களை பற்றிய கதை இது. பாசமா உரிமையா அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகான ஒரு படமாக கொடுத்திருப்பார் கே பாலச்சந்தர். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் பாடல்கள் எல்லாமே அருமையாக இருக்கும். குறிப்பாக பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் அப்படிங்கிற பாட்டு வந்து நைன்டீன் செவன்டி டூவில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல். அதே போல் நான் கேட்டேன் அவன் தந்தான் தாலாட்டும் தாயானேன் அப்படிங்கிற ஒரு இனிமையான பாடலும் இந்த படத்தில் இருக்குது. படம் கமர்ஷியலாக வெற்றியடைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஹண்ட்ரட் டேஸ் ஓடிய திரைப்படம் இது. நைன்டீன் செவன்டி டூ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ராணி யார் குழந்தை. ஜெய்சங்கர் லக்ஷ்மி நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் வி சி குகநாதன், இசை T V Raju, direction D Yoganand. S P B சாரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதுவும் அந்த ஆரம்பகால பாடல்களில் கேட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஹாட் சம்மர் மார்னிங் அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. அது வந்து பட்டி தொட்டி எங்கும் பட்டை கலப்புன்னு ஒரு பாட்டு. கண்டிப்பாக ஆரம்பகால பாடல்கள் கேட்டவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். அந்த பாட்டு இந்த படத்தில் தான். பொங்கலுக்கு வந்து ஜெய்சங்கருக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று கங்கா, அது கமர்ஷியலாக மாபெரும் வெற்றி. இந்த படம் வந்து சுமாரான வெற்றியை பெற்றது, ராணி யார் குழந்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கங்கா கௌரி. ஜெமினி கணேசன், ஜெயலலிதா நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், தயாரிப்பு டைரக்ஷன் பி ஆர் பந்துலு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து மைசூர் பிரீமியர் ஸ்டுடியோவில் நடந்துட்டு இருக்க போது வாட்டாள் நாகராஜ் அவர் தலைமையில் வந்து ஒரு பெரிய கூட்டமே அங்கே ஸ்டுடியோக்கு வந்துருச்சு. அவங்க வந்து ஜெயலலிதாவை கூப்பிட்டு, நீ கன்னட கன்னடக்காரி தானே ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இந்த அம்மா தைரியமாக போய் இந்த கூட்டத்தில் நின்று பேசினாங்க. நான் கன்னடக்காரி கிடையாது, என்னுடைய பூர்வீகம் வந்து ஸ்ரீரங்கம் அப்படின்னாங்க. நீ வந்து கன்னடம் வாழ்க தமிழ் ஒழிகன்னு கத்து அப்படின்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, நான் கன்னடம் வாழ்கன்னு கத்துறேன், ஆனால் தமிழ் ஒழிகன்னு கத்த மாட்டேன், நான் ஒரு தமிழச்சி அப்படின்னாங்க. அவங்களுக்கு என்னெல்லாமோ கத்தி பார்த்தாங்க, ஆனால் ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. அந்த நேரத்தில் வந்து அந்த ஷூட்டிங் பார்க்க வந்த பத்திரிகையாளர்லாம் ஒரு அரண் மாதிரி இந்த அம்மாவை சூழ்ந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே இந்த விஷயம் குறித்து அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு ஒரு லெட்டர் போட்டாங்க. இது வந்து இந்த ஷூட்டிங்கில் நடந்தது வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஜெமினி கணேசன் பந்துலுலாம் வந்து ரொம்ப பயந்துட்டாங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் அந்த கூட்டத்தை தைரியமாக தனியாளாக சமாளித்தாங்க. இது ரொம்ப பரபரப்பாக பே பேசப்பட்ட விஷயம். இதுவே இந்த படத்துக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டியும் ஆச்சு. படம் நூறு நாட்களுடைய வெற்றி திரைப்படம். இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ரிலீஸ் ஆன ஒரு படத்தையும் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை பதிவில். நன்றி, வணக்கம்.